ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் ஒரு பெரியவரை அடியேன் சந்தித்தேன். அவர் சில அமானுஷ்ய ஆற்றல்களை பெற்றிருந்தார், வயோதிகர். அடியேனோடு விரும்பி உரையாடிய அவர் அடியேன் குறித்து சில பல அனுமானங்களை, எதிர்காலத்தில் இவையெல்லாம் நடக்கும் என்கிற கணிப்புகளை வெளிப்படுத்தினார். அவையெல்லாம் கேட்பதற்கு சுவையாகவும் மகிழ்வாகவும் இருந்தன. அதெல்லாம் நடக்கிற போதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியாக அவர் பேசிய, அவர் கூறிய அந்த குறிப்புகளிலிருந்து ஒரு விஷயம் என்னை மேலும் சிந்திக்க தூண்டிவிட்டது. அவர் என்ன சொன்னார்? இப்போது உங்களுடைய மனம் வெகு தொலைவுக்கு பயணிக்கிறது, மனதினால் பல இடங்கள் பயணிக்கிறீர்கள், மனம் மிதந்து பயணிக்க தொடங்கியிருக்கிறது. வருங்காலத்தில் இந்த உடலும் சேர்ந்து மனதோடு பயணிக்கும் என்று சொன்னார். அதாவது விமானத்தில் பறக்கிறது மாதிரியான செய்தி அல்ல, வேற விஷயமா அதை சொல்றார். அதை ஒரு ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டேன். முன்பொரு காலங்களில் பேர் பெற்ற சித்த புருஷர்கள் வாழ்ந்த இந்த தேசத்தில் அவர்களை அட்டமா சித்துக்கள் பெற்றவர்கள், பெரும் நிலை பெற்றிருக்கிறார்கள். எந்த கணத்திலும் எதுவாகவும் அவர்கள் உருமாறுவார்கள் என்றெல்லாம் சித்த பெருமக்களுடைய பேராற்றலை வர்ணித்து பலவிதமான விஷய நூல்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படியான அந்த அட்டமா சித்துக்கள் 8 விதமான சித்துக்களில் ஒன்று லகிமா என்று குறிப்பிடப்படும். அது என்ன அந்த லகிமா? எவர் ஒருவர் அந்த லகிமா சித்தை வரப்பெற்றிருக்கிறாரோ அவருடைய தேகம் அவர் மூச்சை அடக்குகிற அந்த நேரத்தில் ஒருவித இலவம் பஞ்சு போல இடையிழந்து காற்று வீசுகிற திசையை நோக்கி அந்த தேகம் பறந்து தொடங்கும். விண்ணில் மேலெழுந்து பறக்கத் தொடங்கும். அவர்கள் எண்ணுகிற திசையில் அந்த தேகம் பயணிக்கும். அவர்கள் இவ்வாறாக வான் மார்க்கத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு உயிரும் உடலுமாக பயணித்து போய் இறங்குவர் என்பதுதான் அந்த லகிமாவை சித்தி பெற்றவர்களுக்கு இருக்கிற பேராற்றல். இந்த பெரியவர் அடியனிடம் குறிப்பிட்ட அந்த விஷயம் ஒருவேளை லகிமா நமக்கு சித்தியாகுமோ என்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தினாலும் அப்படியான ஒரு நம்பிக்கை எமக்கு இல்லை. எதிர்காலம் என்பது யார் கையிலும் இல்லை. யாராலும் அனுமானிக்க முடியாத ஒரு பெரும் ரகசியம் நிறைந்ததுதான் அந்த காலம். சரி, அது நடக்கிறது நடக்கட்டும். அந்த லகிமா ஆதி காலங்களில் சித்த புருஷர்கள், ரிஷிகள் இவர்களெல்லாம் வரப்பெற்ற ஒரு பெரிய சித்து. இன்னும் சிலர் இது சொல்வாங்க, ஒரு விதமான நவபாஷாணம் போன்று சில பல மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்படுகிற ஒரு கல், குளிசை கல் என்று கூட சொல்வது உண்டு. அந்த கல்லை இடுப்பில் வைத்திருக்கக்கூடிய அந்த சித்த பெருமக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்க வேண்டும் என எண்ணுகிற போது அந்த கல்லை எடுத்து வாயில் அடக்கி கொண்டால் அந்த கணம் அவர்களுடைய தேகம் இடை இழந்து சருகு போல மென்மையாகி காற்றில் பறக்கக்கூடிய ஆற்றலை பெற்றுவிடும் என்றெல்லாம் அந்த சித்த இலக்கியங்கள், சித்தர் பெருமாக்களினுடைய பேராற்றல்களை வர்ணிக்கிற நூல்களில் குறிப்பிடப்படுவது உண்டு. உலக அளவிலும் கூட ஆப்பிரிக்க தேசத்தை சேர்ந்த மாந்திரிகத்தில் அந்த ஊடு என்கிற ஒரு அதி உக்கிரமான மாந்திரிக கலையை அறிந்த சில பெருமக்கள், திபெத்திய சில குருமார்கள் இவ்வாறான அந்த லகிமா சித்தை பெற்றவர்களாக சித்தரிக்கப்பட்டு அப்படியே தியானத்தில் அமர்ந்த கோலத்திலேயே அவர்களுடைய தேகம் மேலெழுந்து பறக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுவது உண்டு. ஆனால் இன்றைய நவீன விஞ்ஞான யுகத்தில் யாவற்றையும் தீர விசாரித்து ஏற்கிற மனோநிலை இருப்பதின் ஒரு வாய்ப்பாக இந்த திபெத்திய குருமார்களுடைய இந்த விண்ணில் பறக்கிற இந்த கலை, ஆங்கிலத்தில் லெவிட்டேஷன் என்று சொல்வார்கள், அதில் சில மேஜிக்கல் ஒர்க் இருக்குது. ஒரு கண்கட்டு வித்தையாக இதை செய்திருக்கிறார்கள். உண்மையாக அந்த மாதிரி ஒரு பேராற்றல் அவர்களிடம் இல்லை என்று அதை நிரூபித்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த ஆப்பிரிக்க தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த தேசத்தினுடைய மாந்திரீகம் மற்றும் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணுக்கே உரிய சில தெய்வ வல்லமையை பெற்ற பழங்குடி மக்களில் ஓரிரு குருமார்கள் பௌர்ணமி காலங்களில் செய்யப்படுகிற விசேஷ பூஜையின் போது அவர்களுடைய தேகம் ஒரு பனைமரம் உயரத்துக்கு மேலெழுந்து விண்ணில் பறப்பதும் பின்னர் இறங்குவதுமான சில காட்சி பதிவுகள் இடம்பெற்றிருக்கிறது, நம்முடைய பார்வையில் கிடைக்கிறது. அந்த ஊடு கலை சார்ந்த எண்ணிலடங்காத வியப்பூட்டும் காட்சிகள் நமக்கு கிடைத்தாலும் இன்றளவும் அந்த விஞ்ஞானம் அவர்கள் செய்கிற அந்த மாயாஜாலம், அதன் பின்னே மறைந்திருக்கிற உண்மையா பொய்யா என்கிற அந்த விளக்கங்களை கண்டறிய முடியல. இன்றைக்கும் ஒரு ஆச்சரியம் தகுந்த பல கலைகள் அவர்களிடம் இருக்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த லெவிட்டேஷன் கலை என்பது ஒரு காலத்தில் சித்தர்களிடம் இருந்திருக்கிறது. இப்போது நாம் விமானம் மூலமாக விண்ணில் பறக்கிறோமே ஒழிய ஒரு தவக்கோலத்தில் தானாக நம்மளுடைய தேகம் மேலே பறந்து போகிற ஒரு வாய்ப்பு, அப்படியான ஒரு ஆற்றல், அப்படியான ஒரு கலை, அது சார்ந்த விஷயங்கள் எங்காவது இருக்கிறதா பூமியில் என்று தேடுகிற போது அதற்கான ஆதார சாட்சிகள் இல்லை. அப்படியான கலை ஒருவேளை இருந்திருக்கலாம், இப்போது இல்லாமல் மறைந்து போயிருக்கலாம். எண்ணிலடங்காத இந்த மாதிரியான கலைகள் இருந்து மறைந்து விட்டன. இப்போதுதான் இதில் ஒரு நுணுக்கத்தை உணர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு காலத்தில் சித்த புருஷர்கள் எங்கோ நடக்க இருப்பதை தன் செவி கொண்டு அறிந்து அந்த தேசத்தில் பெரிய பேரழிவு நடக்கிறது, பெருவெள்ளம் பொங்கி வழிகிறது, பூகம்பம் நிகழ்ந்திருக்கிறது என்று ஏதோ ஒரு மூலையிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். இப்போது போல நவீன ஊடக வசதிகள், தொலைத்தொடர்புகள் இல்லாத காலத்திலேயே எங்கோ நடப்பதை சொல்லக்கூடியவர்களாக, எங்கோ இருப்பவர்களோடு தன்னுடைய மன உணர்வுகளை பகிர்ந்து அவர்களிடம் பதில் பெற்றவர்களாக சித்த புருஷர்களுடைய ஆற்றல்களை வர்ணித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கலை ஒரு மெய்ஞானத்தினுடைய ஒரு பெரும் கலையாக இருந்த இவைகளெல்லாம் ஒரு காலத்தில் நம்முடைய தேசத்தில் தோன்றிய இந்த கலைகள் அல்லது இந்த பூமியெங்கும் சித்த புருஷர்களால் கையாளப்பட்ட இந்த கலைகள் காலத்தால் மெல்ல மெல்ல மறைந்து அல்லது நீர்த்து போய் அது மறு பிறப்பாக இன்றைக்கு மேலை நாடுகளினுடைய விஞ்ஞானிகளினுடைய மூளைகளில் அந்த சூட்சமங்கள் உதித்து அது விஞ்ஞான சாதனங்களாக உற்பத்தி பெற்று என்றோ யாரிடமோ இருந்த ஒரு சித்த கலைகள், அரிதாக இருந்த அந்த கலைகள் இன்றைக்கு சாதாரண சாமானிய மானுடர்களும் அனுபவிக்கக்கூடிய விஞ்ஞான கலைகளாக மாறி நிற்கின்றன. ஒரு காலத்தில் டெலிபதி என்று சொல்லப்பட்ட பெரிய ஒரு தவ தியானத்துக்கு பிறகு கண்டறியக்கூடிய சக்தி பெறக்கூடிய கலைகளெல்லாம் இன்றைக்கு சாதாரணமாக சாமானியருக்கும் பெறக்கூடிய செல்போன்களாக வந்துவிட்டது. அது மாதிரி இந்த லகிமா என்று தன்னுடைய தேகத்தை ஒரு இலகுவான சருகு போல மாற்றி விண்ணில் பறக்க வைக்கக்கூடிய அந்த கலை இருக்க, அந்த கலையும் இப்போது விஞ்ஞான வடிவம் பெற்றுவிட்டது. இன்னும் சில ஆண்டுகளில் மானுடர்கள் தனித்தனியே சிறகு முளைத்தவர்களைப் போல ஒரு விஞ்ஞான சாதனத்தை கொண்டு விண்ணில் தானாக பறப்பர். விரும்புகிற இடத்திற்கு விண்மார்க்கமாக அவரவர் தனிப்பட்ட முறையில் பறக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான சாதனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்போதான் நான் நினைக்கிறேன், எப்போதோ சித்த புருஷர்களாக இந்த பூமியில் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு இந்த பூமியில் மறுபடியும் விஞ்ஞானிகளாக பிறந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு அவர்கள் தன்வசம் வைத்திருந்த அந்த கலைகளெல்லாம் இன்றைக்கு நவீனப்படுத்தி விஞ்ஞானமயமாகி சாதனங்களாக உருமாறி யாருக்கும் பயன்படக்கூடிய இலகுவான முறைகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைய சித்தர்கள் இன்றைக்கு விஞ்ஞானிகளாக பிறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமியில் பலவிதமான மாற்றங்கள் மாறி மாறி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எண்ணிலடங்காத சூட்சமங்களெல்லாம் சாமானியனுக்கும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நாளடைவில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படியான இந்த சித்தர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த அட்டமா சித்துக்களினுடைய ஆற்றல்கள் இருக்கிறதே, இவையெல்லாம் ஒவ்வொன்றாக விஞ்ஞானம் வடிவம் பெற்று சாமானிய மக்களும் அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு பெரும் நிலை பிற்காலத்தில் வரும் என்று நம்புவோமாக. ஹரிவோம் மகா காளி.